வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம கஸ்டமர் வந்து 1 கிலோ ஹனி கோம்பு கேட்டிருக்காங்க. அது நம்ம எப்படி தயார் பண்ணி அவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோ மூலியமா காட்டுறேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கண்டெய்னர்ல தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கஸ்டமருக்கு வந்து டேமேஜ் இல்லாம ஹனி கோம்பு அப்படியே ஃப்ரெஷ்ஷா சாப்பிடணுன்றதுக்காக இந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கும் ஹனி கோம்பு வேணும்னா கீழே நம்பர் கொடுக்குறோம், மறக்காம கால் பண்ணுங்க. கஸ்டமருக்கு எப்படி முதல்ல டிஸ்ட்ரிபியூட் பண்றோம் அப்படின்ற விஷயத்தை நான் உங்களுக்கு தான் கொடுக்கணும். அதுக்கு கேப் ஒன்று போட்டுக்கணும். எந்த கை கிளவுஸ் கண்டிப்பா போட்டுக்கணும். கஸ்டமருக்கு கொடுக்குற பொருள் வந்து சுத்தமா இருக்கணும். அதுக்காக கை கிளவுஸ் ரெண்டு கையிலுமே நம்ம போட்டுக்கலாம். எந்த கையில
நம்ம கஸ்டமருக்கு பேக் பண்ணவும் தொடங்கிட்டோம். இந்த மாதிரி ஹனி கோம்பு ஒரு முறையாவது நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அப்போ தான் தேனோட சுவை வந்து உங்கள் நாக்குலேயும் உடம்புக்கும் நேரடியாக போய் சேரும். காரணம், நல்லா நம்ம மெண்டு சாப்பிடும்போது, நம்ம வாய் நல்லா அசை போடும்போது நல்ல உணவு நமக்கு செரிமானமாகும். எப்போவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உணவு நல்லா மெண்டு சாப்பிட்றது வந்து நல்லாவே உடம்புக்கு செரிமானமாகும் அப்படின்றத டாக்டருங்க வந்து பரிந்துரை பண்ணுறாங்க. நம்ம கஸ்டமருக்கு தேன் அடையும் வச்சுட்டோம். அவங்களுக்கு கொஞ்சம் தேனும் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பவுலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேனும் நம்ம ஊற்றி கொடுக்குறோம். அப்போ தான் தேன் அடை சாப்பிட்டு முடிச்சோன்னே கொஞ்சம் இந்த தேனையும் சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இது மாதிரி ஹனி கோம்பு வேணும்னாலும் ஹனி பாக்ஸ் வேணும்னாலும் கீழே நம்பர் கொடுக்குறோம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.